இன்றைக்கி நம்ம பலாப்பழம் வெட்டி சாப்பிட போகிறோம். பலாப்பழம் வந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். இது வந்து நம்ம வீட்டிலேயே பழுத்த பலாப்பழம். அதனால் வந்துட்டு நம்ம கொஞ்சம் அதில் வந்து விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கடையில் போய் வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் பார்த்து வாங்குங்க. ரொம்ப குட்டியான சைஸில் வாங்குனீங்கன்னா அதோட சுளைகள் அதில் கம்மியாக இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு முள் மாதிரி இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு கேப் விட்டு நல்லா அகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. அதே நேரத்தில் இந்த பலாப்பழம் அப்படிங்கிறது இப்படி சுண்டும் போது இந்த இப்படி டச் பண்ணி இப்படி இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்கும். அப்படி கேட்டுச்சுன்னா காய், பொத்து பொத்துன்னு கேட்டுச்சுன்னா பழம். என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்துச்சுன்னா நல்லா நிறைய சுளை இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது, ரொம்ப பிஞ்சாவே அவங்க பிடுங்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இதான் இதில் இருக்க டிஃப்ரென்ஸ். இதுவுமே நம்ம வந்து கொஞ்சம் காயாக இருக்கும்போதே பிடுங்கிட்டோம். அதாவது ரொம்ப வந்து அதை வந்து மெச்சூர் ஆகலை, அதுக்கு முன்னாடியே இதை வந்து பிடுங்கிட்டு வந்துட்டாங்க. பலாப்பழம் வெட்டுறதுக்கு முன்னாடி மாதிரி கத்தியில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் தடவி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோரில் ஏதாவது விரிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அதோட அந்த பிசின்னு சொல்லப்படுற கம்மு மாதிரி இருக்குது ஊற்றி அதை க்ளீன் பண்ணவே முடியாத அளவுக்கு ரொம்ப வந்து நாஸ்தி ஆகிடும். பலாப்பழத்தை வந்து இப்படியும் வெட்டலாம், இப்படியும் வெட்டலாம். ஃபஸ்ட் நம்ம இன்னைக்கு வந்து பாதி தான் சாப்பிட போகிறதுனால இப்படி வெட்டுறேன். ஃபுல்லாக குத்தி அப்படியே கட், அவ்வளோதான். இது வந்தோன்னா அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் பேப்பர் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதை கிழிச்சு இப்படி ஒரு தொடை தொடச்சி திரும்ப இப்படி மடக்கி இப்படி மடக்கி இன்னொரு தடவை தொடச்சிங்க அப்படின்னா இதை வந்து ஈஸியாக டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். கீழே காலில் கீழே ஒட்டுச்சுன்னா நாஸ்தி ஆயிரும். வேணால் நீங்கள் கையிலையும் கூட நல்லா தடவிக்கோங்க. எங்கள் அம்மாவால் பொறுக்க முடியல டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு. இதை இப்படி கட் பண்ணி இந்த வெள்ளை பார்ட் வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இப்படி பொழந்தீங்கன்னா அவ்வளோதான், ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்து இதை அதுக்கு அடுத்து உள்ளதெல்லாம் லைட்டாக அந்த வெள்ளையை மட்டும் இப்படி கட் பண்ணி இப்படி பொழந்தீங்கன்னா அவ்வளோதான். அப்படியே இப்படி பொழந்துட்டு அப்படியே கட் பண்ணி அப்படியே பிச்சுக்க வேண்டியதான். வேணா இதை கூட இன்னொரு பீஸாக கூட போடலாம். இதுக்கு மேலே நம்ம எத்தனை பீஸ் போட்டாலும் சொலை வந்து தனித்தனியாக இருக்கும். கட் பண்ணிட்டு கடைசியாக இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அப்படியே சொலையை எடுத்து இந்த மாதிரி காயாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு டேஸ்ட்டு. இதில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இது வந்து ஒரு வெரைட்டி, நிறையா சுளைகள் இருக்கிறதுனால இதோட லாங் சைஸாக இருக்குது.
கொட்டை முட்டிடுச்சுனாலே உங்களுக்கு அது தோலே நெருக்கமாக இருக்கிறதுனால கொட்டை இருக்கும்.
இதில் இன்னும் ரெட் கலராக இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்குறதுக்கு முன்னாடி அதை கட் பண்ணி என்ன கலரில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரெட் கலரில் இருந்துச்சுன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே நல்லா முத்தி இருக்குது கொட்டை. நாளை கொஞ்சம் இருக்கும்.